திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலில் வாகன நிறுத்துமிட ஒப்பந்ததாரர் மீதான குற்றச்சாட்டிற்கு அமைச்சர் சேகர் பாபு பதிலளித்திருக்கிறார்.
ஏற்கனவே என் கவனத்துக்கு வந்தது. ஒரு தொலைக்காட்சியில் கூட அந்த செய்தியை பார்த்தேன். தம்பி நல்ல கேள்வி தான் கேட்டீங்க. ஒரு தொலைக்காட்சியில் கூட அந்த செய்தியை பார்த்தேன். அடுத்த முறை என்னை சந்திக்கின்ற பொழுது அந்த குறை இல்லாமல் நிவர்த்தி செய்யப்படும். வந்து ஒரு நியூஸில் பார்த்தேன். நிச்சயமாக இந்த ஆட்சியை பொறுத்தளவில் சட்ட விதிமீறல்கள் எங்கிருந்தாலும் இது சட்டத்தின் ஆட்சி. நிச்சயமாக தெய்வத்தின் சன்னிதானத்தில் உட்கார்ந்து சொல்லுகிறோம், இன்னார் இனியவர் என்பது அல்ல. நிச்சயமாக நூல் பிடித்தார் போல் நிச்சயமாக எந்த தவறுக்கும் இடம் தர மாட்டோம். அதன் மீது நடவடிக்கை எடுப்போம். நீங்கள் எங்கள் கவனத்திற்கு கொண்டு வருவதை நாங்கள் குற்றமாக நினைக்க மாட்டோம். நீங்கள் சொல்லுகின்ற குறைகளாக நினைப்போம். நிச்சயம் நிவர்த்தி செய்வோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.